ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு மெத்தடு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு சீக்ரெட் மெத்தட் சொல்லலாம். சொல்லப்போனால் இது வந்து அந்த காலத்து ஒரு மெத்தடுன்னு சொல்லலாம். பல சகோதரிகள் வந்து என்கிட்ட இதை பற்றி கேட்டாங்க. நீங்கள் கேட்குற ஒரு ஒரு விஷயமும் நான் கண்டுபிடிச்சி அது இந்த மாதிரி இருக்குன்னா நான் கொடுத்துட்ருக்கேன், அது நல்ல பலன் அளிக்குதுன்னு சொல்கிறீங்க. இந்த மெத்தட் வந்து ஒரு அந்த அந்த காலத்தில் பாட்டி முறைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு மெத்தடில் வரும். பட் ரொம்ப பவர்ஃபுல், சரிங்களா? நம்பிக்கையோடு இதை செஞ்சு பார்க்கும்போது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதுக்கு முன்னாடி இது வந்துட்டு நம்மளோட சகோதரி வீட்டில் அவங்க வீட்டை பூஜை அறையிலேருந்து வெளியே பார்த்தா தோட்டம் தெரியுதுங்க. அந்த தோட்டத்தில் வந்துட்டு இந்த மரம், இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த மரம் வந்து இருக்குது. இந்த மரத்தில் ரெண்டு கண் மூக்கு மாதிரி வராகி அம்மனோட ரூபம் மாதிரி தெரியுது சிஸ்டர். எங்கள் வீட்டு ஜன்னலேருந்து பார்த்தா வெளியே இந்த மரம் தெரியும், இதில் வந்து அம்மா முகம் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்து அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு வந்து காட்ட சொன்னாங்க, இந்த மரத்தை வந்து நம்ம சிஸ்டருக்கும் காமிங்க எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு ரவுண்ட் பண்ணியிருக்கேன், ஜூம் பண்ணியும் காமிச்சிருக்கேன். உங்களுக்கும் இது வராகி மாதிரி தான் தெரியுதா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த காலத்து முறை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, அது எதை மீன் பண்ணி சொன்னேன்னா, அந்த காலத்தில் இந்த பீரியட்ஸ் டைம் வந்து தள்ளி போகிறக்குன்னு ஒரு மெத்தடை வந்து வச்சுருந்தாங்க. இப்போ பீரியட்ஸ் டைம் தள்ளி போகிறக்கும் இப்போ நான் சொல்ல போகிற முறைக்கும் என்ன சம்மந்தங்கிறது இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு அது புரியும், சரிங்களா? அதாவது என்னென்னா, பீரியட்ஸ் தள்ளி போகிறதுக்கு நிறைய டேப்லெட்லாம் வந்து இப்போ நம்ம சாப்பிட்றோம். ஒரு அஞ்சு நாளைக்கு ஏழு நாளைக்குன்னு ஏதாவது கோவிலுக்கு போகிறாங்கும் போது முன்கூட்டியே நம்ம டேப்லெட்ஸ் வந்து சாப்பிட்றோம். இந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது வந்து நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நிறையா கொடுக்கும், உடல் ரீதியாக நிறைய ப்ராப்ளம் வந்து அது ஏற்படும். ஆனால் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, புளியங்கொட்டை இருக்குது இல்லைங்களா, புளியங்கொட்டைங்கிறது நம்ம புளிக்குள்ளே இருக்கும். புளி மரத்துலேருந்து விழுற அந்த புளிக்குள்ளேருந்து அந்த கொட்டை இருக்கும். கடையில் வாங்குற புளியிலேயே அந்த உள்ளுக்குள்ளே அந்த சீடு வந்து இருக்கும். இந்த புளியங்கொட்டையை என்ன பண்ணுவாங்களாம், இதை வந்துட்டு ஏழு எத்தனை நாள் நமக்கு தள்ளி போகணுமோ அத்தனை எண்ணிக்கையில் ஏழு நாளைக்கு நமக்கு தள்ளி போகணும், அஞ்சு நாளைக்கு தள்ளி போகணும்னா அத்தனை புளியங்கொட்டையை எடுத்து தனியாக ஒரு பேப்பரில் மடித்து தண்ணி குடத்துக்கு அடியில் வந்து வைப்பாங்க. இப்படி வச்சுட்டாலே நமக்கு வந்துட்டு தள்ளி போகும், நாள் வந்து தள்ளி போகும், பீரியட்ஸ் தள்ளி போகும் அப்படின்னு வந்து ஒரு ஐதீகமாக அந்த காலத்தில் எந்த ஒரு டேப்லெட்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த முறையை வந்து கடைப்பிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ இதுக்கும் நான் சொல்கிற முறைக்கு என்னென்னா, பல சகோதரிகள் என்கிட்ட கேட்டுக்கிட்டது, நம்ம வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுவோம். பட்ஜெட் ஃபேமிலின்னு சொல்ல மாதிரி நம்ம வீட்டிலலாம் பட்ஜெட் போட்டு ஒரு மாதத்துக்கு பத்தாயிரரூவா செலவுக்கு போகுதா, மற்ற செலவில் ஒரு ரெண்டாயிரரூவா மாதம் சேவிங்ஸ் எடுத்து வைக்கிறோமா, இந்த மாதிரி கணக்கு போட்டு செலவு பண்ணுற ஃபேமிலிஸ் வந்து நம்மளாம் இருப்போம். அதில் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கூட நம்மளால் எடுத்து வைக்க முடிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு செலவு வருது, அந்த ரெண்டாயிரம் ரூபாங்கிறது கூட ஒரு சிட்டு கட்டுறக்கா இருக்கும், ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறக்கா இருக்கும். மாதமான ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேமித்து வச்சாதான் அந்த வருஷத்துக்கு வந்து எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதுவும் கையிலேருந்து கரைஞ்சு போகுது. ஸோ நீங்கள் நினச்சா உங்கள் கையில் இருக்க பணம் செலவாகாமல் ஸ்டாப் பண்ண முடியும். அது எப்படிங்கிறதுக்கு தான் இந்த சீக்ரெட் மெத்தட் நான் சொல்கிறேன். சேம் இந்த புளியங்கொட்டை இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். புளியங்கொட்டைனா என்னன்னு தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. இந்த புளிக்கு உள்ளே இருக்கிற அந்த சீடு, அதை உடச்சி எடுத்து அந்த சீடு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும்.
இந்த சீடு தான் புளியங்கொட்டைன்னு சொல்கிறோம். இது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்க கூட இந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு அமேசானில் இந்த சீடு வந்து கிடைக்கும். சரிங்களா? அமேசானில் கூட இதெல்லாம் சேல் பண்ணுறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க இது எப்படி இருக்குன்னு. இது வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டிலேயே வந்து புளி க இருக்குன்னா அதுக்குள்ளே கண்டிப்பாக ஒன்று ரெண்டு சீடாச்சும் இருக்கும். அது வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. டிஃப்ரெண்ட்னா என்னென்னா, ஒரு சிலர் ஒரு ஒரு மாதிரி பட்ஜெட் போட்டு இதை எடுத்து வைப்பீங்க. மாதம் மாதம் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எடுத்து வச்சு ஒரு வருஷத்துக்கு நம்ம சேர்த்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துவோம். அது ஒரு மெத்தட். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா சம்பளம் வாங்கினாங்கன்னா அந்த காசு ஃபுல்லாகவே அவங்ககிட்ட இருந்து செலவாயிரும். ஒரு ஐநூறுரூபா கூட எடுத்து வைக்க முடியாது. அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வரும். அதையும் மீறி ஒரு ஐநூறுரூவா எடுத்து வைக்கிறாங்கன்னா அந்த ஐநூறுரூவாய்க்கே ஏதாவது ஒரு செலவு வந்துடும். அதுதான் என் பிரச்சனையாக இருக்குது, நான் எடுத்து வைக்கிற காசு என்கிட்ட கையிலேருந்து போயிடுது அப்படின்ற மாதிரி பல சிஸ்டர்ஸ் வந்து வருத்தமாக வந்து சொல்லியிருக்கீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு இந்த மெத்தட் வந்து மாதத்தில் ஒரு வாட்டி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அடுத்த மாதம் நான் ஒருத்தருக்கு மூணாயிரரூவா கொடுக்கணும் சிஸ்டர், அதுக்கு நான் இந்த மாதம் எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் அடுத்த மாதம் வரைக்கும் எனக்கு அது செலவாகாமல் இருந்தால் தான் அவங்கக்கிட்ட நான் கொடுக்க முடியும். இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் சேலரி வாங்கினோடனே உங்களுக்கு எந்த டேட்டில் கைக்கு பணம் வருமோ, எனக்கு இத்தனாம் தேதி சம்பளம் கிடச்சிரும், அதுலேருந்து நான் ஒரு மூணாயிரரூவா எடுத்து வச்சுப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து செய்கிறவங்களா இருந்தால் குங்குமம் பயன்படுத்துங்க. சிலர் வந்து பீரியட்ஸ் ஆகிருப்பீங்க, நான்வெஜ்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கோலமாவு பயன்படுத்துங்க. இப்போ பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் குங்குமம் இருக்கு இல்லைங்களா, அந்த குங்குமத்தை ஒரு தண்ணி குடம் வைக்கிற அளவுக்கு அந்த தண்ணி குடத்தை அந்த மேலே வைக்கணும். அந்த அளவுக்கு ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. ரவுண்டுனா ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். வெறும் பார்டர் அந்த கோடு மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிக்சரில் சாம்பிளுக்கு காமிச்சிருக்கேன். ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. குங்குமத்தால் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே உங்கள் ஆள்காட்டி விரல், வலது கை ஆள்காட்டி விரலால் ஒரு நம்பரை வந்து நீங்கள் அதை எழுதணும். அந்த நம்பரும் உங்களுக்கு பிக்சரில் இப்போ காமிச்சிருக்கேன். குங்குமத்தில் உங்கள் ஆள்காட்டி விரலால் குங்குமத்தில் இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பதினோரு ரூபா, சரிங்களா, ஒற்றைப்படையில் தான் இந்த காசு எடுத்து வைக்கணும். பதினோரு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா, முப்பத்தி ஒரு ரூபா, இப்படி வந்து ஒற்றைப்படையில் வந்துட்டு நூற்றி ஒரு ரூபா, இப்படி உங்களால் எவ்வளோ முடியுமோ காசு வந்துட்டு ஏதாவது ஒரு சாமியை நினச்சிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சுவாமியாக இருக்கலாம். சில பேர் வந்து நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த எல்லை தெய்வத்தை கும்பிடுவாங்க. அதாவது நம்ம நம்ம இருக்கிற திசையில் எந்த சுவாமி இருக்கோ அந்த சுவாமியை வந்து கும்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் இருக்க அந்த எல்லை சுவாமி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படி நினச்சி அந்த சுவாமியை நினச்சி பதினோரு ரூபா இந்த மாதிரி காசு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நம்பரை எழுதிட்டு இந்த காசை எடுத்து வைக்கணும். அது மாதிரி இந்த புளியங்கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த புளியங்கொட்டையும் வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஏழு புளியங்கொட்டை நமக்கு தேவைப்படும். ஏழே ஏழு போதும், அவ்வளோதான். அதுக்கு மேலே தேவைப்படாது. அதையும் வந்து எண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அந்த குங்குமத்தை ரவுண்டாக போட்டிருக்கீங்க இல்லையா, அது மேலே நம்பரை எழுதிக்கோங்க. நம்பரை எழுதி காசு வச்சுக்கோங்க. அந்த காசு பக்கத்துல இந்த புளியங்கொட்டையை வச்சுட்டு நிறகுடம் தண்ணியை எடுத்து அது மேலே வைங்க. இவ்வளவுதான் அந்த மெத்தட். நிறகுடம் தண்ணி எடுத்து அதை மூடி வச்சுருங்க. இது வந்து பூஜை ரூமில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குங்குமம் பயன்படுத்துங்க. இதே முறையை நீங்கள் வெளியில் வச்சு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கோலப்பொடி பயன்படுத்திக்கோங்க. குங்குமத்துக்கு பதிலாக வெள்ளை கலர் கோலப்பொடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி இதை முறையை வந்து நீங்கள் செய்யலாம். அந்த நம்பர் எழுதுறதும் அந்த கோலப்பொடியிலே நீங்கள் அப்படியே எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? ஸோ இது வந்து பீரியட்ஸ் ஆனவங்களுக்கு பூஜையில் வச்சு செய்ய வேண்டான்னு கோலப்பொடியை வச்சு நான் செய்ய சொல்லியிருக்கு. இந்த மாதிரி மெத்தட். இப்படி நீங்கள் செஞ்சு வச்சது ஒரு மாதத்துக்கு அது அப்படியே இருக்கணும். யாரும் போய் அதை டச் பண்ணவெல்லாம் வேண்டாம். நீங்கள் வீடெல்லாம் கூட்டுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து அந்த ரவுண்டெல்லாம் அலையாமல் நீங்கள் ஒரு ஓரமாக வந்து கூட்டி எடுத்துக்கோங்க. அந்த அந்த ரவுண்டு வந்து களையக்கூடாது. இந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஒரு மாதத்துக்கு அப்படியே இருக்கணும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் கையில் இருக்க அந்த பணம் இருக்குல்லையா, உங்கள் சம்பள பணம் வந்திருக்குல்ல, அதுலேருந்து நீங்கள் எவ்வளோ ரூபா வேணுமோ அவ்வளோ ரூபாய் எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு மாதம், சரிங்களா? எந்த டேட்டில் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்களோ அடுத்த மாதம் அந்த டேட் வரைக்கும் உங்கள் கையில் அந்த பணம் செலவாகாமல் இருக்கும். இதுதான் நான் சொன்னது. பத்திரமா இருக்கும், ஒன்றுமே ஆகாது. இது வந்துட்டு ஒரு பாட்டி முறைன்னு சொல்லலாம். அந்த காலத்தில் இதெல்லாம் செஞ்ச ஒரு முறை. ரொம்ப நம்பிக்கையோடு இந்த முறையை வந்து நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்க பணம் எக்காரணத்தை கொண்டும் செலவாகாது. இது ஒரு மெத்தட் இருக்குங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் எடுத்து வைக்கணும். சிலர் வந்து கேட்பீங்க, இப்போ மாதம் மாதம் நான் வந்து எடுத்து வைக்கணும், எனக்கு செலவு வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாதம் மாதம் இந்த முறையை நீங்கள் செய்யலாம். ஒரு மாதம் கழித்து மறுபடியும் இந்த முறையை நீங்கள் ரொட்டீனாக எந்த டேட்டில் செய்கிறீங்களோ அடுத்த மாதம் அந்த டேட் வரும்போது ஒரு மாதம் ஆச்சா, அப்போ பழசு அந்த வட்டத்தெல்லாம் அழிச்சிட்டு கோலப்படியாக இருந்தால் எடுத்து தள்ளி வெளியே போட்டுருங்க. அந்த குங்குமத்தை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. அந்த காசு வந்து நீங்கள் எந்த சுவாமியை நினச்சி வேண்டிங்களோ அந்த சுவாமியை உண்டியலில் போட்டுருங்க. இந்த புளியங்கொட்டையை நீங்கள் தூக்கி வீசிடுங்க வெளியே. அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண வேண்டாம். மறுபடியும் புதுசாக அதை மாதிரி செய்யணும், சரிங்களா? அது மாதிரி அந்த நிறகுடம் தண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு மாதங்கும்போது அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மி ஆயிருக்கும். அதனால் அது ஒன்றும் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. அந்த தண்ணியை ஏதாவது செடிகளுக்கோ மரத்துக்கோ வந்து ஊற்றுங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியே இருந்துச்சுன்னா அப்படி அந்த தண்ணி அதுக்கு ஊற்றும் போது அந்த பணம் வந்துட்டு படிப்படியாக நம்மக்கிட்ட வளர்ந்து வரும், சரிங்களா? பணம் வந்து சேமிச்சுட்டே நம்ம இருப்போம். அது ஒரு மெத்தட், அந்த தண்ணி அதுக்கு ஊற்றுறனால. இல்லை செடி கொடியெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் கீழே ஊற்றிக்கோங்க. பட் செடியெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஊற்றுறது நல்லது அந்த தண்ணியை. அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? இது வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் ஒரு பொண்ணு வந்துட்டு என்கிட்ட அடிக்கடி இதை கேட்பாங்க, அக்கா நான் கையில் காசு தங்க மாட்டேங்குது, செலவாகி போகுது, இதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள், இதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள், என்ன மாதிரி பல பேரும் இருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ இந்த இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இருக்கும். கையில் காசு எடுத்து வைப்போம், அது வேறு ஏதாவது ஒரு செலவுக்கு போயிடும்.
எப்படி தான் அந்த காசு செலவு வரும்னே தெரியாது. எடுத்து வச்சு அதாவது செலவு கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி முறை செய்யும் போது நம்ம கையில் இருக்க காசு எக்காரணத்தை கொண்டும் கரையாது. அதற்காக வேண்டி தான் இந்த மெத்தட் ரொம்ப பவர்ஃபுல்லாக அது ஒர்க் அவுட் ஆகும். இனி காசு வந்து உங்களால் எடுத்து வைக்க மட்டுமே முடியும். நீங்கள் கரையாது. உங்கள் காசு நீங்களே நினச்சாலும் செலவாகாது அப்படின்னு சொல்கிறது கரெக்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. I think நம்ம சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.